Praise the Lord. கர்த்தர் நல்லவர், அவர் கிருபை என்றும் உள்ளது. கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, இரட்சகர் இயேசு ஊழியத்தின் சார்பிலே இந்த நாளிலும் உங்களை சந்திப்பதில் பெரிதும் மகிழ்ச்சி அடைகிறேன். இந்த நாளிலே நாம் தியானிக்கும்படியாக தெரிந்து கொள்ளப்பட்ட இன்றைய வசனம் நீதிமொழிகளின் புஸ்தகம் இருபத்தி ஒன்பதாம் அதிகாரம் இருபத்தி ஐந்தாம் வசனம். கர்த்தரை நம்புகிறவனோ உயர்ந்த அடைக்கலத்தில் வைக்கப்படுவான். ஆம் பிரியமானவர்களே, இந்த நாளில் ஆண்டவர் நமக்கு கொடுக்கிறதான அருமையான இந்த வசனம், கர்த்தரை நம்புகிறவனோ உயர்ந்த அடைக்கலத்தில் வைக்கப்படுவான். உயர்ந்த பதவியிலோ, உயர்ந்த இடத்திலோ, உயர்ந்த பொறுப்பிலோ, உயர்ந்த அந்தஸ்திலோ அல்ல பிரியமானவர்களே, உயர்ந்த அடைக்கலத்தில். அடைக்கலத்தில் என்று சொல்லும் பொழுது ஒரு பாதுகாப்பு. நமக்கு உயர்ந்த இடம் மட்டும் கொடுக்கப்படவில்லை, உயர்ந்த இடத்தில் இருக்கிறதான பாதுகாப்பிலே நம்மை தேவன் வைப்பார் என்று சொல்லி பார்க்கிறோம். எப்படி இருக்கும் பொழுது? கர்த்தரை நம்பி இருக்கும் பொழுது. ஆம் பிரியமானவர்களே, நம்பிக்கை என்பது விசுவாசத்தை குறிக்கும். கர்த்தர் மேல் நாம் கொள்கிறதான விசுவாசம், அவர் ஜீவனுள்ள தேவன் என்பதை நாம் விசுவாசிக்க வேண்டும். சர்வத்தையும் படைத்தவர் என்பதை நாம் விசுவாசிக்க வேண்டும். நம்மை உண்டாக்கினவர் நம்முடைய தேவன் என்பதை நாம் விசுவாசிக்க வேண்டும். அவர் மேல் நாம் நம்பிக்கை வைக்கும் பொழுது நாம் உயர்ந்த அடைக்கலத்தில் வைக்கப்படுவோம். பிரியமானவர்களே, பதவியோ பட்டமோ உயர்ந்த இடமோ உயர்ந்த ஸ்தலமோ உயர்ந்த பொறுப்புகளோ எதிர்பார்க்காதீர்கள் பிரியமானவர்களே. நீங்கள் கர்த்தருக்கு பிரியமாய் நடந்து கொள்ளுங்கள். கர்த்தருடைய பார்வையிலே உயர்ந்த அடைக்கலத்தில் வைக்கப்படுவீர்கள். ஜெபிப்போம். துதிகளின் மத்தியிலே வாசமாய் இருக்கிற எங்கள் நல்ல தகப்பனே, அந்த நல்ல நாளுக்காயும் கொடுத்த இந்த நல்ல வசனத்திற்காயும் நன்றி ராஜா. தேவரீர், நாங்கள் உம்மை நம்பி இருக்கும் பொழுது எங்களை உயர்ந்த இடத்தில் மட்டுமல்ல, உயர்ந்த அடைக்கலத்தில் வைக்கிற தேவனா இருக்கிறீர். ஸ்தோத்திரம் கர்த்தாவே. உம்முடைய அடைக்கலத்திலே, உம்முடைய மறைவிலே, உம்முடைய பாதுகாப்பிலே நாங்கள் இருக்கும் பொழுது எங்களை எந்த பொல்லாத சத்துருவும் எங்களை ஒன்று செய்ய முடியாது, எந்த தீங்கும் எங்களை அணுக முடியாது, எந்த வியாதிகளும் எந்த போராட்டங்களும் எங்களை அணுக முடியாது தகப்பனே. தேவரீர், நாங்கள் உம்மை நம்பியிருக்கிறபடினாலே நீர் எங்களை உயர்ந்த அடைக்கலத்தில் வைத்திருக்கிறீர். உமக்கு ஸ்தோத்திரம் ராஜா. உம்முடைய அடைக்கலத்தில் எங்களை பாதுகாத்துக் கொள்ளும். உம்முடைய கண்ணின் மணியை போல எங்களை பாதுகாத்துக் கொள்ளும். நாங்கள் எப்பொழுதும் வாழ்நாள் முழுவதும் உம்மை நம்பியே நாங்கள் வாழ வேண்டும். அதற்குண்டான தகுதியான பாத்திரங்களாய் எங்களை வைத்தருளும் ராஜா. உமக்கு ஒருவருக்கே நாங்கள் சேவை செய்து, அப்பா உமக்கு ஒருவருக்கே நாங்கள் கீழ்ப்படிந்து, உமக்கு ஒருவருக்கே நாங்கள் பயந்து உம்மையே நாங்கள் சேவித்து வாழ வேண்டும். உமக்கு பயந்து மட்டும் நாங்கள் வாழ வேண்டும் ராஜா. துதிகன மகிமை உமக்கு செலுத்துகிறேன் இயேசுவின் மூலம் பிதாவே, ஆமென், ஆமென்.